கல்லறை கதவுகள் திறக்கும் காணிக்கை திருநாள். சாமம் பேயுலகம் சவக்காலை என்ற பழிச்சொல் போய் மறையலானது. வீரர் துயில்கின்ற இல்லம் என்ற புனிதச் சொல் வாய் நிறையலானது. கார்த்திகை மாதத்திலேன் கனத்த மழை, ஏன் இந்த பச்சை விரிப்பு? நிலமேன் நெக்குருகி கிடக்கிறது, காற்றே நோவென்று இறைகிறது, சூரியனேன் சுட்டெரிப்பதில்லை? அயர்ந்துறங்கும் மாலகண்டருக்கு இயற்கையின் இந்த மாத அஞ்சலி இது. ஓவென்றிரையும் ஊதக்காற்றே வேகம் குறைத்து வீசு, தேவகுமாரர்கள் இங்கே தூங்குகின்றனர், துயில் கலைத்து தொலைக்காதே. கல்லறியும் பொல்லா கனத்த மழையே மெல்ல பூவரிதல் போல பொழிக, இங்கே ராஜகுமாரிகள் உறங்குகின்றனர், தொட்டெழுப்பி தொலைக்காதே. நிலமே மழை நீரை குடிக்காதே, உள்ளே சில்லிட்டு போகும் அவர் தேகம். அதிர நடப்பவரே கவனம், பிள்ளைகளின் ஆனந்த சயனம் கலையக்கூடும். பூக்கள் எனினும் மெதுவாகப் போடுங்கள், தூக்கம் கலைந்து போகலாம். காலப்பணியில் கண் துஞ்சாதிருந்தவர்கள் கால் நீட்டி கொஞ்சம் களைப்பாறுகின்றனர். வாழ்வின் வசந்தம் யாவையும் தாயக வேள்வியில் தர்ப்பணம் செய்தவர்கள் நீழ்துயிலில் கிடக்கின்றனர். ஏன் எழுப்ப வேண்டும் அவர்களை? கார்த்திகை 27 எம் காவற் தெய்வங்களுக்கான காணிக்கை பெருநாள். துயிலும் இல்லத்தின் தூமணிக்க பாடங்கள் அன்று அகலத் திறந்திருக்கும். ஊர்கூடி விதைத்த வயல் தேடி வந்திருக்கும். சிறகெடுத்த பறவைகளின் உறவங்கு திரண்டிருக்கும். தனித்த குரலில் ஒரு தாய்ப்பறவை கதறியழும். மகனே, பால் தந்த பாவி பூக்கொண்டு வந்துள்ளேன், கால் கொண்டு தைத்து நிலங்கிழித்து வாமகனே வெளியே. என் கையணைப்பில் உன்னை நொடிப்பொழுதாயினும் ஆறத்தளவ அனுமதிப்பாய் என் மகனே. உயிர் பிழிந்து கசியும் முதிரம், திக்கிற்று போகும் திரண்டிருக்கும் உறவுகள். பக்கத்து குழியருகும் பாடும் துயர்பாட்டொன்று விக்கலுடன் எழும். அங்கும் ஒரு தாய்ப்பறவை அழும். அம்மாவென அழைத்த அமுதவாய் திறந்தின்று இன்னோர் முறை என்னை எழுந்தழைக்க மாட்டாயோ? கனவித்தினம் வந்து கட்டியனை அணைக்கின்ற மகளே, ஒரு தடவை மார்பணைக்க வாராயோ? சொல்லியழும் குரலில் கல்லும் கசிந்துருகும். கேட்கும் செவியெல்லாம் கிறுகிறுத்து போகும். உள்ளே நரம்பெல்லாம் தீமூண்டு நடுங்கும். ஆறா துயர் வெள்ளம் அணையுடைத்து பாயும்.
அப்போதுதான் கல்லறையின் கதவுகள் திறப்பதாய் ஒரு காட்சி விரியும். உள்ளே முகம் தெரியும். விழிகள் திறந்து பேசத் துடிப்பதாய் வாயசையும் மெல்லச் சிரிப்பொலியும் கேட்கும். அம்மா, என்னை இழந்ததாய் ஏன் புலம்புகிறாய்? எனக்கா சாவு வரும்? உள்ளே உயிர் கொண்டே உறங்குகிறேன். தமிழீழம் வரும் வரை எனக்கு சாவில்லை, அதன் பின்பும் எனக்கு அழிவில்லை. இது பீஷ்மரின் படுக்கை காத்திருக்கும் கண்ணுறக்கம் என்றோர் அசரீரி எல்லா செவிகளிலும் கேட்கும். கோயில் மணிகள் அசைய குழிவிழிகள் மூடிவிடும். கல்லறை கதவுகளில் பூட்டுவிழும். காணிக்கை திருநாளுக்கான பூசை மணியசைய சுற்று பிரகாரம் சூடுபெறும். நெய் விளக்குகள் நிமிந்து சுடர்பிடி தெரியும். திருப்பலி பாடல் தொடங்கும்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி.
பாடல் தொடங்கவே நெஞ்சு பாரம் சுமக்கும். விழிநீர் சொரிய சொரிய பாடும்போது நெஞ்சுள்ளே கிளறும் உணர்வில் நெருப்பு மூளும். கல்லறையில் விழும் கண்ணீர் துளிகளால் வெள்ளையடித்த சுண்ணாம்பு கரைந்தொழுகும். இது வீர வழிபாடு, பழைய மரபொன்றின் புதிய வடிவம், வீரர்களை தெய்வங்களாக்கும் விதிமுறை. ஈமத்தாளி, நடுகல், வெறியாட்டு இதுவே முதுதமிழர் காலத்து வழித்தடம். தீயிடும் மாறிய மரபளித்து மீண்டும் வேரிலிருந்து பூக்கிறது வீரப்பூ. மாவீரர் நாள். செத்த பிணங்களுக்கு சாப்பிணங்கள் கதறுவதாய் சித்தர்கள் பழித்துரைத்த திருநாள் அல்ல. வல்லமையை எமக்குள் வழங்குங்கள் என்று கல்லறைக்கு முன்னே கைகூப்பும் நாளாகும். உங்கள் பணி முடிக்க உள்ளோம் நாம் எனச் சொல்லி பொங்கும் மனத்திடத்தை பெறுகின்ற நாளாகும். மாறா மனத்தை அருள்வீர், நீர் பெற்ற மானத்துக்கான மரணத்தை எமக்களிப்பீர் என்றோர் வரம் கேட்க எழுகின்ற நாளாகும். இது அர்ச்சுனன் தபசு, காண்டீபநாதத்துக்கான கடும் தவம். கார்த்திகை மாதம் கூத்திடும் காலம் ஊழி கூத்துக்கான ஒத்திகை. உமக்கருகில் எமக்கொரு குழியென போருக்குப் போகின்ற புனித நாள். அடியே கொற்றவை கிழவி, 1000 யானைகளின் பலமளிப்பாய். எதிர்வரும் பகை ரதங்கள் யாவும் எம் மூச்சுப்பட்டளியும் வரமளிப்பாய். துயிலுமில்ல கதவுகளே திறந்தே இருப்பீர். வெற்றி பெற்று வந்து கல்லறைக்கு மாலையிடுவோம், இல்லையேல் வித்துடலாய் வந்து உனக்குள்ளே காலை விடுவோம். அனைத்து மாவீரர் செல்வங்களுக்கும் வீர வணக்கம்.